உன் பாரத்தை என்மேல் வை என் மீது உன் பார்வையை திருப்பு என்னையே தியானி நிச்சயமாய் நான் உனக்கு சாந்தியளிப்பேன் உனக்குள் இருக்கும் கவலைகளையெல்லாம் தூக்கி என் மீது வைத்துவிடு நீ என்னிடம் வந்தால் நான் உன்னை கண்டிப்பாக பாதுகாப்பேன் ஒவ்வொரு கணமும் நீ என்னையே நினைத்து இருந்தால் அந்த ஒவ்வொரு கணமும் நான் உன்னை காப்பாற்றுவேன் யார் என்னை பெரிதும் நினைக்கிறாரோ அவருடைய பார்வையில் நான் இடைவிடாது இருக்கின்றேன் நீ என் வழியில் தொடர்ந்து வந்தால் உனக்கு எல்லா வழியையும் நான் திறந்து விடுவேன் எனக்காக சிறிது கஷ்டத்தை நீ ஏற்றுக்கொண்டால் உனக்கு வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து கஷ்டத்தையும் நான் விளக்குவேன் பலருக்கும் பலரறிய பல அற்புதங்களை அவர்கள் வாழ்வில் செய்துள்ளதை நீ அறிவாய்தானே உனக்கு மட்டும் நான் செய்ய மாட்டேனா என்ன உனக்கான அற்புதமும் உன்னருகில் வந்து கொண்டிருக்கிறது அதை பெற்றவுடன் மகிழ்ச்சியோடு என் கோவிலுக்கு வர நீ தயாராக இரு அன்பு குழந்தையே உனக்கு எப்போது இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களையும் பற்றி புரிய போகிறது ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே இன்று வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து உன் நிம்மதி என்னும் கதவிற்கு நீயே பூட்டை போட்டு தாளிட்டு கொண்டு எனக்கு ஒரு புதிதாக காலம் பிறக்காதா என்று ஏங்கி நிற்கும் முன்னை பார்த்து என் மனம் போய் உள்ளது உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தை நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி உனக்கான வாழ்க்கை என்னும் பாதை திசை திரும்புகிறது என்று ஆதங்கத்தில் செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய் அதை பார்க்கையில் நான் துடித்து போகின்றேன் உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும் நேரமெல்லாம் என் கண்ணில் தாரை தாரையாய் கண்ணீர் வருகிறது மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே அதுதான் உன்னை இந்த அளவிற்கு தள்ளி இருக்கிறது மற்றவர்களிடம் பேசு ஆனால் அவர்களிடம் உன் அன்பை வெளிக்காட்டாதே அப்படி அவர்களுக்காக நீ ஏங்குகிறாய் கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய் என்றால் அந்த நிமிடம் நீ விலகி செல் ஏனென்றால் அடுத்த நிமிடம் உன் அன்பிற்கு அங்கு மதிப்பு இருக்காது உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும் யார் உன்னோடு இருக்கிறார்களோ இல்லையோ நீ வணங்கும் தெய்வமான நான் உன்னோடு இருப்பேன் என் குழந்தையின் மெல்லிய மனம் சீக்கிரம் காயப்படுகிறது அதற்கு ஆறுதலான மருந்தாய் நான் இருப்பேன் நீ இவ்வளவு மெல்லிய மனதோடு இருப்பது உன் தவறு அல்ல அது உன் இயற்கையான சுபாவம் அதனால் நீ எதற்கும் குற்றமாய் கருதி உன்னை நீ கஷ்டப்படுத்தி கொள்ளாதே இனி உன் வாழ்வில் சோகமெல்லாம் சுகமாய் மாறப் போகிறது குழந்தையே இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக போகிறது நீ எதற்கும் கவலைப்படாதே உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்து விட்டது நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தைக் கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள் உன்னிடம் திறமையில்லை என்று யார் சொன்னது முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் நீ செயல்படு எதை விடாமுயற்சியோடு தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய் பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கு இல்லை அது இறப்பதும் இல்லை ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது அதே போல தீய எண்ணம் கொண்டவர்களும் அதனால் கெட்டவர்களோடு சேராதே செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தெரியவரும் வரும் அதே போல நல்லவரையும் தீயவரையும் அவரவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும் விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது வெட்கம் வெறுப்பு அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான் ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம் வெறுப்பு கொண்டு இருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம் அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம் கலங்காதே குழந்தையே நான் இருக்கிறேன் பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில் வை தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்கலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே நீ நீயாகவே வாழு வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும் உன்னை முந்தி செல்பவர்களை கண்டு கலங்காதே உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் இவ்வுலகில் தோற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள் அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய் உன் மனம் என்பது இப்போது கனத்த அமைதியோடு இருக்கிறது சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கிப்போய் இருக்கின்றாய் அதை சரிசெய்ய நான் இருக்கிறேன் உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நினைக்காதே ஏனென்றால் என் உயிரே நீதான் எப்படி உன்னை மறப்பேன் அனைத்தும் மாறி இனி எல்லாவற்றிலும் நீ வெற்றி காண்பாய் என் தங்கமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலிமிக்கதாய் இருக்கிறது என்று அழாதே வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாய்த்தான் எல்லோரும் இருக்கிறார்கள் எங்கும் என் மனதையும் என்னையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று வாழ்க்கையை வெறுத்து நீ இருக்கின்றாய் நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும் நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்வேன் நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்தவைகள் நிறைவேறுவதற்கான காலம் வந்து விட்டது உன் பிரார்த்தனைகளில் ஒன்று நிறைவேறி உன்னை மகிழ்ச்சியடைய செய்யும் உனக்கான நல்ல காலம் வருவதற்கு நீ அல்லவா அந்த காலமும் வந்துவிட்டது மனதில் உள்ள எதிர்மறைகளை அகற்றி நேர்மறை எண்ணங்களோடு மீண்டும் நீ செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்து வா உன்னால் முடிந்தவரை மற்றவருக்கு உதவியாக இரு மற்றவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்று ஒருபோதும் எண்ணாதே நீ இன்னொரு உயிருக்கு செய்யும் உதவி என்னையே வந்தடையும் இன்று உன்னை சிரித்த முகத்தோடு நான் பார்க்கும்போது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று இன்று நீ நிம்மதியாய் உணர்ந்தாயல்லவா அதே போல உன் நிலைமையும் மாறும் இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகிறாய் சோர்வு தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறி உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாகக் கருதாதே அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான் வேலை காசு சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை நீ எடை போடாதே குழந்தையே என் பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பது என் கடமை பிறரின் நிலையைக் கண்டு நகைக்காதே நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதரும் வாழும் நிலையை பொறுத்து அமையும் அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு கோபத்தில் பொறுமையும் நிதானத்தையும் இழக்காதே அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே தோற்பது முக்கியமல்ல இறுதியில் யார் நிறைவடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி என்னை உன் நினைவில் கொண்டு வா மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் நிதானமாக பேசு குழந்தையே இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே ஒன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் மனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு அனைத்தையும் நான் அறிவேன் ஏனென்றால் என் பரிபூரண ஆசை உனக்கு எப்போதும் உண்டு என் தங்கமே உன்னுடைய கஷ்டங்களையும் துக்கங்களையும் என்னிடம் சொல்லிவிட்டு அதன் முடிவுக்காக நீ காத்திருக்கிறாய் அல்லவா உன் துன்பத்திலே நீ என்னையும் தொலைத்துவிட்டாய் எங்கெங்கோ தேடுகிறாய் என்னை உன்னிடமும் உன்னைச் சுற்றிலும் உனக்கு அருகிலும் உனக்குள்ளேயும் இந்த மரம் செடி கொடிகளிலும் வானிலும் நான் கலந்திருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டாயா சிறிது நேரம் உன் கண்களை மூடி உன் சுற்றுப்புறத்தையும் மனதையும் அமைதி கொள்ள செய் பிறகு நான் பேசுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் நீ பேசுவதை நான் எப்படி கேட்கிறேனோ அதே போல நான் பேசுவதையும் உன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதையும் நிச்சயம் உன்னால் உணர முடியும் நீ என்ன வேண்டினாயோ அதை கொடுக்கத்தான் நான் இப்போது வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே புரிந்ததா உனக்கு உன்னுடைய வேண்டுதல்களை நீ என்னிடம் கேட்டுவிட்டாய் இருந்தாலும் இது நடக்குமா நடக்காதா என்று மனதளவில் இருக்கிறாய் இருக்கிறாய்தானே ஏன் நீ வணங்கும் தெய்வமான என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா உன்னை பெற்ற தாயையும் தந்தையையும் நீ எப்போதாவது சந்தேகிப்பாயா சொல் நான் உனக்கு வேண்டியதை செய்வதற்காகத்தானே இருக்கிறேன் உன்னுடைய அன்பு குழந்தைகளையும் உன் அன்பு குடும்பத்தையும் நான் என் கைமேல் தாங்கியுள்ளேன் இதை நான் உனக்கு சித்திரத்தின் மூலமாகவும் காட்டிக்கொண்டே இருக்கிறேன் நீ கேட்ட அனைத்து வேண்டுதல்களையும் அவர்களுக்காகவும் உனக்காகவும் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன் நான் கொடுப்பதை தவறாமல் நீ பெற்றுக்கொள் எந்த காரணத்தைக் கொண்டும் உன் அலட்சியத்தினால் இதை தட்டி விட்டுவிடாதே எப்போது உனக்கு நான் கொடுக்க நினைத்து விட்டேனோ அதை நிச்சயம் உன் கைகளில் நான் கொடுத்தே தருவேன் அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது நான் உன்னிடம் பேசுவதையும் உன் தீர்வுக்கு பதில் சொல்வதையும் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்தி கொண்டு கேட்டாயானால் நிச்சயம் உன்னால் அதை நேரிலேயே உணர முடியும் நான் உன்னிடம் பேசுவதற்கு ஆவலாக இருக்கிறேன் அதைவிட நீ பேசுவதை கேட்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனதை அமைதியாக்கிக் கொள் உன் சுற்றுப்புறத்தையும் அமைதியாக்கிக் கொண்டு என்னோடு நீ மனதளவில் பேசு நான் நிச்சயம் அதை உணர்வேன் அதை கேட்பதன் மூலம்தான் எனக்கு மிகுந்த சக்தி அளிக்கும் உன்னுடைய பிரச்சனைக்கு உடனே தீர்வை சொல்ல வேண்டும் என்று எனக்கு ஒரு உந்துதல் கிடைக்கும் அதனால் தான் சொல்கிறேன் நான் கொடுக்கும் வரத்தை தட்டிவிடாதே குழந்தையே நிச்சயம் நீ கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன் அது அனைத்தும் என்னிடம்தான் பத்திரமாக உள்ளது உன் வேண்டுதல்கள் இன்னும் நிறைவேறவில்லையே என்று நீ எக்காரணத்தை கொண்டும் கவலைப்படாதே சரியான நேரத்தில் உன் கைகளில் நானே அதை சேர்ப்பேன் கலங்காதே குழந்தையே உனக்கு இனி நல்லதே நடக்க வைப்பேன் நீ என்னை நம்பிவிட்டாயல்லவா உன்னை என நிற்கதியாக நான் நிற்க விட மாட்டேன் என் தங்கமே உன்னுடைய தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை நீ வணங்கும் தெய்வமான நானே காண்பிக்கின்றேன் என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன் என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என் குழந்தையே நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவோ விளைவிக்காதே உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள் நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று இது என் வாக்கு அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் வாழ்வில் உனக்கு என்ன இல்லை எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள் எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும் நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள் உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான் ஆனால் எதற்கு அந்த பரீட்சை உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்துவதற்காக பல விஷயங்களில் நீ கற்றவற்றை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் செயல்படுத்துகிறாய் அதற்கு தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காக அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான் ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும் அவற்றை தான் நான் உனக்கு செய்கின்றேன் இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும் எனக்கு புரிகிறது நீ போராடிக்கொண்டு இருக்கிறாய் உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலே நீ யுத்தம் புரிந்து கொண்டு இருக்கிறாய் இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன் எல்லாம் மாறும் விரைவில் மாறும் உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் பயப்படாதே குழந்தையே நீ என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் பிள்ளை உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் உன்னை விலகி போகும்படி நான் செய்யவும் மாட்டேன் ஏனென்றால் நானும் நீயும் வேறு வேறு அல்ல நான் உனக்குள் இருக்கிறேன் நீ எனக்குள் இருக்கிறாய் உன் வாழ்வில் ஏற்படும் இன்பத் துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள் துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர என் நேரமும் நினைத்து புலம்ப கூடாது அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறம்பட செயல்படு எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும் இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும் எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகிறேனே என்று வருந்தாதே நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல் தொடர் முயற்சி உன் வாழ்வில் நீ நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும் நீ உன்னுடைய கடமையை செய் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள் உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும் இக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் முன்னை விட்டு ஓடி ஒழியும் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு போகப் போகிறேன் குழந்தையே உன் மனதில் அவ்வப்போது தோன்றும் வெறுப்புகளுக்கும் கவலைகளுக்கும் இடம் கொடுக்காதே எதுவானாலும் என் அருளால் மாறப் போகிறது நான் ஏன் இந்த எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்று அவைகளை வெளியீற்று இல்லாவிட்டால் அவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனதை ஆக்கிரமித்து நீ சாதாரணமாக செய்ய வேண்டிய வேலைக்கு கூட பல மடங்கு சக்தியை செலவழிக்கக்கூடிய நிலைக்கு உன்னை கொண்டு வந்துவிடும் மாற்றம் ஒன்றே மாறாதது எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கும் வரை எப்படிப்பட்ட சூழலையும் உன்னால் சமாளித்து செல்ல முடியும் இதை நீ பலமுறை உணர்ந்து இருப்பாய் நான் உன்னோடு இருக்கும் வரை தைரியமாக நீ முன்னேற வேண்டும் உன் வாழ்வில் நடப்பவையெல்லாம் நல்லதொரு மாற்றத்திற்கே என்று உணர வேண்டும் ஒருவன் என் நாமத்தை அன்போடு உச்சரிப்பானாகில் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன் என் கதைகள் கேட்கப்பட்டால் எல்லா நோய்களும் விலகும் சாவின் வாயிலிருந்து என் அடியவர்களை நான் வெளியே இழுத்து விடுவேன் ஒருவன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமோடு இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் சூழ்ந்திருப்பேன் என் லீலைகளை எவனாவது இசைப்பானாயின் அவனுக்கு எல்லையற்ற பேரின்பத்தை நல்கி என்றும் நிலைத்திருக்கும் திருப்தியையும் அளிப்பேன் எவன் என்னிடம் பூரண சரணாகதி அடைகிறானோ எவன் என்னை விசுவாசத்தோடு வணங்குகிறானோ எவன் என்னை நினைவில் நிறுத்தி நிரந்தரமான தியானம் புரிகிறானோ அவனை விடுவிப்பது என் சிறப்பு இயல்பாகும் என்றைக்கு என் பெயரை சொல்ல ஆரம்பித்தாயோ அன்றைக்கே உன் பாவங்கள் தொலைந்து விட்டன கெட்ட காலம் முடிந்து விட்டன இதை நம்பாமல் இருப்பவர்கள் என்னை நம்புகிறேன் என்று உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள் உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் இனி உன்னை நெருங்காது நீ வணங்கும் தெய்வமான நான் மிகப்பெரியவன் பெரியவன் என் மீது எந்த பக்தனுக்கு முழு நம்பிக்கை ஏற்படுகிறதோ முழு பக்தி ஏற்படுகிறதோ அவனுடைய கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்படுகின்றன என்னை சரணாகதியடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் என் நான்கு கரங்களையும் கொடுத்து அவனை மேலே இல செய்வேன்